மேஷம், குடும்பத்துல இருக்கிற பெரியவங்க கிட்ட வீண் விவாதம் பண்ணாதீங்க. அவங்க சொல்ற ஆலோசனையை ஏத்துக்கிட்டா பெரிய ஆபத்துல இருந்து தப்பிக்கலாம். பரிகாரம், குரு பகவான நினைச்சு ஒரு மஞ்சள் நிற பூவை சாமிக்கு வைங்க. ரிஷபம், வரவை விட செலவு கொஞ்சம் எட்டி பாக்கும். ஆனா நண்பர்கள் மூலமா ஒரு சின்ன உதவி தேடி வரும். மனசுல ஒரு புது தெம்பு பிறக்கும். பரிகாரம், முடிஞ்சா ஒரு ஏழைக்கு கொண்டைக்கடலை தானம் பண்ணுங்க. மிதுனம், எடுத்த காரியத்துல வெற்றி நிச்சயம். சுப செய்திகள் வந்து சேரும். உங்களோட திறமைய நிரூபிக்க ஒரு நல்ல வாய்ப்பு இன்னைக்கு அமையும். பரிகாரம், உங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த குருவ, அதாவது ஆசிரியரை நினைச்சுக்கோங்க. கடகம், மனசு ரொம்ப அமைதியா இருக்கும். ஆன்மீகத்துல ஈடுபாடு கூடும். வீட்ல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் ஒண்ணுமே இல்லாம தானா சரியாகும். பரிகாரம், பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போய் ஒரு நெய் தீபம் ஏத்துங்க. சிம்மம், உத்தியோகத்துல மேலதிகாரிகள் கிட்ட நல்ல பேர் எடுப்பீங்க. உங்க நிர்வாக திறமை இன்னைக்கு பளிச்சிடும். ஆனா மத்தவங்க கிட்ட பேசும்போது நிதானம் தேவை. பரிகாரம், நெத்தியில ஒரு சின்ன மஞ்சள் திலகம் வச்சுக்கோங்க. கன்னி, பிளான் பண்ணி வேலைகளை முடிப்பீங்க. ரொம்ப நாளா இழுபறியா இருந்த ஒரு ஃபைல் இல்லனா வேலை இன்னைக்கு ஒரு முடிவுக்கு வரும். பரிகாரம், பசுமாட்டிற்கு ஒரு வாழைப்பழம் கொடுங்க. துலாம், ஒரு நல்ல வழிகாட்டி அல்லது பெரியவர் மூலமா ஒரு ஆலோசனை கிடைக்கும். அது உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். பரிகாரம், விநாயகருக்கு ஒரு தோப்பு கரணம் போட்டு வேலையே ஆரம்பிங்க. விருச்சகம், பண விஷயத்துல இன்னைக்கு யாரையும் நம்ப வேண்டாம். உங்க ரகசியங்களை மத்தவங்க கிட்ட பகிர்ந்து கொள்ளாம இருக்கிறது நல்லது. பரிகாரம், தட்சிணாமூர்த்திக்கு ஒரு மஞ்சள் துணி சாத்தி கும்பிடுங்க. தனுசு, தன்னம்பிக்கை ரொம்ப அதிகமா இருக்கும். நினைச்ச காரியத்தை நினைச்ச நேரத்துல முடிப்பீங்க. சுப நிகழ்ச்சிகள்ல கலந்துக்க வாய்ப்பு வரும். பரிகாரம், முடிஞ்சா ஒரு மாணவருக்கு படிப்புக்கு தேவையான உதவி செய்யுங்க. மகரம், வேலை பளு கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி தோணும். ஆனா பொறுமையா இருந்தா மாலை நேரத்துக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சிடலாம். பரிகாரம், திருநாய்க்கு இன்னைக்கு மறக்காம பிஸ்கட் போடுங்க. கும்பம், சமூகம் இல்லனா நட்பு வட்டாரத்துல உங்க கெத்து கூடும். புதுசா ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். பரிகாரம், குலதெய்வத்தை மனதார நினைச்சு வழிபாடு பண்ணுங்க. மீனம், குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கும். ரொம்ப நாளா எதிர்பார்த்த ஒரு பொருள் கைக்கு வரும். மனசுக்கு பிடிச்ச இடத்துக்கு போய் வருவீங்க. பரிகாரம், சித்தர்களின் ஜீவ சமாதி அல்லது கோயிலுக்கு போய் ஒரு ஐந்து நிமிஷம் அமைதியா இருங்க. வியாழக்கிழமை என்பதால் முடிஞ்ச வரைக்கும் மஞ்சள் அல்லது சந்தன நிற உடை அல்லது கைக்குட்டை பயன்படுத்துங்க. இது மனசுக்கு ஒரு நிதானத்தையும் பாசிட்டிவ் வைப்ரேஷனையும் தரும். நினைவில் வையுங்கள், பெரியவங்களோட ஆசியும் நம்மளோட நேர்மையான உழைப்பும் இருந்தா எந்த தடையையும் தகர்க்கலாம்.